ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து ஊருக்கு போயிட்டாங்க, நேற்று போயிட்டாங்க. எப்பயுமே வந்து எங்கள் அம்மா தான் வந்து வீட்டு வேலை எல்லாமே செய்வாங்க. லட்சுமி வந்து கடையை பார்த்துக்குவாங்க. அவங்க போனதுனால வந்து லட்சுமி வந்து எல்லா வேலையும் செய்யுது. அது செய்கிற வேலையை பார்த்தாக்கா புதுசாக இருக்குது, அதிசயமாக இருக்குது எனக்கு. வாங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு உள்ளே போய் காட்டுறேன். நான் கூட என்ன நினச்சின்னு வந்தேன்னா, சரி வீட்டு வேலை தான் செய்கிறாங்க போல, அது பாத்திரம் கழுவுறாங்கன்னு நினச்சின்னு வந்தால் உள்ளே என்ன தரம் பண்ணுறாங்க அவங்க, வாங்க காட்டுறேன். நான் கூட யானை தான் பாத்திரம் தான் கழுவி நிறுத்துன்னு பார்த்தேன். ஆனால் அங்கே பாருங்க, கடையில் போயிட்டு பார்சல் வாங்கின்னு வந்து உக்காந்து நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுன்னு உக்காந்துக்கிறத பற்றியா?
பசிக்குது மாமா, மணி ஒன்பது ஆயிடுச்சு.
ஆ,
காலை சாப்பாடு ஒன்பது மணி வரைக்கும் சாப்பிடாத இருப்பாங்க.
நான் என்ன தெரியுமா நான் சொல்லிட்டு வந்தேன், உள்ளே வந்து வேலை செய்யுது பாவம் லட்சுமி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சது கிடையாது, அதெல்லாம் சொல்லிட்டு வந்தேன் லட்சு.
ம்.
ஆனால் இங்கே வந்து
நானும் வேலை செய்யலாம்னு தான் நினைச்சேன்.
ஆ
வேலைக்கு முன்ன வயிறு இல்ல கவா கவான்னுதா, சரி சாப்பிட்டு வேலையை செய்வா, படுத்துக்கிட்டு போத்தனா என்ன போத்திக்கின்னு படுத்தான்னா, அதனாலதான்.
அதனாலயா? ஐயோ சூப்பர். சரி கடைக்கு வந்துட்டாங்க, நான் போயிட்டு வரேன். டேய் வந்துட்டேன்டா. காலையிலே எழுந்து வேலையை முடிப்போம்ல. மணி எவ்வளோ? மணி பதினொன்று ஆகுது. இப்போ உக்காந்துங்க பாருங்க இந்த வெயிலில். அதை சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு தெம்பாக உக்காந்து பாத்திரம் துலக்கின்னு.
சா- சாப்பிட்டு உக்காந்தனே, உக்காந்த உடனே தூக்கம் வர மாதிரி இருக்குது.
அதானே புதுசாக ஒரு வேலை செய்யணும் அப்படி தான் இருக்கும், தூக்கம் வரும்.
இல்ல
ம் இதுக்கப்புறம் எல்லா மசாலாவும் அம்மியில் யார் என்ன?
ஏன்
ஆமாம் லட்சு, அப்படிதான் தோணுச்சு சொன்னேன்.
நீ அரைச்சி குடு, நான் வேணா செஞ்சு தரேன்.
நாளைக்கவா?
ம், நீ அரைச்சி குடு அம்மில.
ம் ம் ம்
நீ அரைச்சி இப்படிதான் அரைக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்க.
நீ வேலை செய்கிறது பார்த்தாக்கா வச்சுக்கேன் ஒரு ஆசையாக இருக்குது.
ஆ,
என்னங்க நானா?
நீயும் அதுக்கு செய்யலாம்ல. ஆ, உனக்குதான் வேலை செய்யறத பார்த்தா ஆசையா இருக்குது இல்ல?
சரி சரி சரி, கடையில் கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரேன்.
ஓ, உனக்கு நான் வேலை செய்யறத பார்த்தா ஆசையா இருக்குதா?
ஆமாம் லட்சு,
அப்ப டெய்லியும் என்ன நீ வேலை செய்ய சொல்ற, அதானே உன் பிளானு.
அப்புறம் செய்யணும்ல.
ம்.
அடுத்து என்ன ஒர்க் இருக்கா?
அடுத்து வந்து துணி கடை இது பேர்,
அது துவைக்கணுமா?
துணியை துவைக்கணும், சாப்பாடு செய்யணும்,
ம் ம்
அப்புறம் படுத்துன்னு தூங்கணும்.
படுத்துன்னு தூங்கணுமா?
ஆமா, படுத்துன்னு தூங்கணும்.
இவ்வளோ ஒர்க் இருக்கா?
ஆமா, எவ்வளவு வேலை பாரு. இதுக்கே நான் காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்தேன் மாமா. எழுந்தேன், ஆனா ஒரு வேலை கூட ஆகல.
அஞ்சரை மணி என்ன தான் பண்ண அப்போ காலைல அஞ்சரை மணிக்கு எழுந்து?
எழுந்தேன், வாசல் பெருக்கினேன், சாணி தெளிச்சேன், அப்புறம் என்ன பண்ணேன், டீ போட்டேன், அவ்வளவுதான்.
அதுக்கே அஞ்சரை மணியா?
ஆஹ், அதுக்கே அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன்.
பாரு, அது கூட பாத்திரம் துலக்கிறதுக்கு கூட பதினொன்று ஆயிடுச்சு. இல்லை
இதுக்கே டைம் இல்லை, பாத்திரம் விளக்க இதுக்கே டைம் இல்லை. அதுக்குள்ள டைம் ஒம்பது ஆயிடுச்சா.
அப்புறம் லஞ்ச் டைம் வந்துச்சு, டிஃபன் சாப்பிட்ணும்.
அப்புறம் பசி எடுத்ததா டிஃபன் சாப்பிட்டேன் நான் காலையில். அப்புறம் டிஃபன் செய்யக்கூட எனக்கு டைம் இல்லை. போய் நானே போய் கஷ்டப்பட்டு வாங்கின்னு வந்து சாப்பிட்டுட்டு உக்காந்த உடனேவே ஒரே மயக்கமாயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே சாப்பிட்ட உடனே வேலை செய்யக்கூடாது, சாப்பிட்ட உடனே வேலை செய்யக்கூடாது மாமா, எங்கள் அப்பா சொல்லிக்கிறாரு.
ஓஹோ! உங்கள் அப்பா இது மாதிரி தான் சொன்னாரா, இல்லை வேலை செய்யணுமான்னாரா?
சாப்பிட்ட உடனே
அது சொல்லியா?
வேலை செய்யணுமான்னு சொன்னாரு. இருந்தாலும் சாப்பிட்ட உடனே வேலை செய்யக்கூடாதுமா, கொஞ்ச நேரம் உக்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் வேலை செஞ்சாதான் சுறுசுறுப்பா செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப தெரியுது, நீ பதினோரு மணிக்கு பாத்திரம் துலக்கும் போதே.
பாரு எவ்வளோ சுறுசுறுப்பா செய்யறேன் பாரு, இவ்வளோ பாத்திரம் கழுவிட்டேன். இதே காலையில செஞ்சிருந்தா இவ்வளோ சுறுசுறுப்பு வருமா? உச்சி வெயில் மேல தலையில அடிக்க அடிக்க ஆட்டோமேட்டிக்கா சுறுசுறுப்பு வருது பாரு. இதனாலதான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சுறுசுறுப்பு அப்பதான் நம்ம பொண்ணுக்கு வரும். எங்க அப்பா அப்பயே கணிச்சுக்கிறாரு என்னை பத்தி. உனக்குதான் தெ- உனக்குதான் தெரியல.
சரி, கடையில் ஆள் நிற்கிறாங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ போ போ.
லட்சிய, என்ன இவ்வளோ நேரமாக கழுவுவாங்க ஏனத்தை?
ம் மாமா, எனக்கு நான் எங்க வீட்டுலலாம் யானமே கழுவ மாட்டேன் மாமா. அது என் டிபார்ட்மெண்ட் கிடையாது.
ஆ,
எங்க பாப்பா தான் யானை கழுவுவா, தண்ணி பிடிப்பா, வாசல் பெருக்குவா, துணி துவைப்பா, எல்லா வேலையும் அவ செய்வா. நான் சாப்பாடு மட்டும் எங்க வீட்டுல செய்வேன். அது ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சுக்கின்னு இத்தனை வருஷமா ஏமாத்திக்கின்னு வந்துட்டேன் எங்க வீட்டுல. கரண்ட் கூட வருது பாரு.
எப்படி லட்சு காலத்தை எப்படி ஓட்டின?
ஏன்னா அவளுக்கு சாப்பாடு செய்ய தெரியாது. அந்த ஒரு காரணத்தால என்ன நம்ம சொல்லுவேன், நான் வந்து யானை கழுவு போ லட்சுமி, நீ போய் யானை கழுவு அப்படி சொன்னாங்கன்னா நான் யானை கழுவி விடுவேன். ஆனா சாப்பாடுலாம் நான் செய்ய மாட்டேன், அவ தான் செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கா, அவளுக்கு தான் செய்ய தெரியாதுல்ல. அதனால என்ன பண்ணிடுவா, நானே கழுவுறேம்மா, அக்கா சாப்பாடு செய்யட்டும் அப்படின்னு சொல்லிடுவா. அதை வச்சு அந்த ஒரு ஒரு ஜாபை வச்சு ஒரு குடும்பத்தையே ஏமாத்தி வேலை வாங்கணும்னு
இருபத்தி நாலு வருஷமாக ஏமாற்றிட்டாங்க.
ஏமாத்திட்டேன். நான் எங்க இருபத்தி நாலு வருஷமா சமைச்சேன்.
இப்போ ஆ
நான் ஒரு ஆறாவது படிக்கிறதுல இருந்து சமைக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னெல்லாம் செய்வேன். இருந்தாலும் அதுக்கு முன்ன சின்ன புள்ளன்னு யானைலாம் கழுவ விட மாட்டாங்க. நல்லா கழுவ மாட்டேன்ல, அதனால அப்பெல்லாம் கழுவ விட மாட்டாங்க.
ம் ஒரு ஐஸ்கிரீமுக்காக ட்ரெஸ் போடுறதா?
ஆமா, ஐஸ்கிரீம் குடுக்குறேன் வாங்கி குடுக்குறேன்னு சொன்னாதான் சட்டையே போடுது. இங்க வா, இங்க வா, வருவாங்க. உள்ள போயிருக்காரு ஐஸ்காரு, வருவாரு. ஏய் அங்க ரோட்ல லாரி வருது பாத்தியா? லாரிய வருதா? எங்க வருது? தெரிஞ்சிடுது பாப்பா, வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாலே.
வீடியோ எடுத்தோன்னா ஹாய்.
யாருமா?
ஆனால் அந்த ஐஸ்கார் ரொம்ப ஓவராக பண்ணுறாரு தெரியுமா?
ஏன் என்ன பண்ணாரு?
வீட்டுக்கிட்ட வந்து தான் ஹார்ன் அடிக்கிறாரு, பொய் பொய்ன்னு.
அதே மாதிரி வண்டியை ஸ்லோ பண்ற. என்ன என்ன எங்க போற எங்க போற? அப்பாட்ட கூப்பிடு.
ம் அப்பா உடனே வேகத்தில் ஒரு இடிச்சுது.
தள்ளிக்காங்க தள்ளிக்காங்க.
எல்லாம் வந்துட்டீங்களா? ஐஸ்கிரீம் எனக்கு வாங்கி தெரியும் அப்பாவுக்கு.
எனக்கு வாங்கிட்டாங்க பாரு.
போக போறாரு ஐஸ்காரு.
ஐஸ்கிரீம் போகிற போகிறாரு, வந்துட்டாரு.
ஓட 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 கீழே யாரு உக்காருங்களோ அவங்களுக்கு தான் ஐஸ்னா.
கவ்
எங்க உக்காடுறாரு பாரு ஏறி ஏறு. என்னவா
அவர் வந்து விநா விநாயகர் போல. ஐயோ என்னடா இது, ஒரு ஐஸுக்கு ஒரு முத்த. ஐயோ என்னடா இது,
எவ்வளவு நேரம் இதெல்லாம்? ஐஸ் வாங்கி தின்ற வரைக்கும் தானே? ஆ ஐஸ் வாங்கி தின்ற வரைக்கும் தானே? அப்புறம் கூப்பிட்டா கூட என்னன்னு கேட்க மாட்டேன் நீ. ஆ என்ன பண்ணானா? ஆ
ஐயோ பாசம் மாதிரியே பொழியிறீங்க.
என்ன பேசுற? ஒன்னும் புரியலையா? ஆ ஆ லாரி பாக்கலையே, நீ பாத்தியா? ஆ லாரி வருதா? போக கூடாதுன்னா சரியா? லாரி ஏத்தி விடுமா? மேல ஏத்திடுமா?
ஐஸ் சாப்பிட்டாக்கா ஏத்துந்தான்.
ஆ சரி சரி. ஆ கையை கொடுங்க, கையை கொடுங்க, கையை கொடுங்க. ஆ
இது போல தாம்மா நானும் சின்ன வயசில் இந்த ஐஸுக்கு கெஞ்சின்னு கிடப்பேன் வீட்டில். காலைல எவ்வளோ அழகாக சப்பளம் கொண்டை போட்டு உட்காந்துக்கிட்டு.
ஐஸ்கார் போறாரு, ஐஸ்கார் போறாரு பாரு.
ஐயோ ஐஸ்காரு, ஐயோ செம்ம ரன்னிங் ஓடுறாங்க பூந்துச்சு. ஆஹா காசு காசு வேணுமே.
வேணும்.
டேய் எங்கே போகுது பாத்தியா? காசு வேணும்னு என்ன பண்ணுறமா? காசு எடுக்கலாமா அது போல்? அப்புறம் ஏன் எடுத்த? இது போல் காசு எடுத்துன்னு போகலாமா? ஐஸ்காரே இங்கே வந்துட்டாங்க. ஐயோ லாரி வந்துடுச்சா?
பத்து ரூபாய் காடு பார்க்க
தயிர் யாருக்கு?
நான் வர அந்த
உள்ள நம்மளுக்கெல்லாம் ஐஸ் கிடைக்கிறதே கஷ்டமாக இருந்து ஒரு உள்ளே பூந்து காசு எடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
வாங்கிட்டு
இது சின்னது, இது ஒரு அடங்காத பையன். என்னம்மா
இது ஆச்சு பிச்சிதாப்பா.
இந்த பிச்சை தரமா? என்னடா இது, வெங்காயம் மட்டும் வதங்கிறது ஆளக்கானா? லட்சே எங்கே போயிட்ட ரொம்ப நேரமா ஆளக்கானா?
ம் என்னம்மா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் இருந்ததா எடுத்துட்டு வரலான்னு போனோம்.
ஆ இப்போ ஒட்டா ஒட்டா இப்படியா சமையல் செய்வாங்க?
ஆ இப்போ சமையல் செய்வாங்கன்னா நான் யானத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு துணியை துவைச்சி காய வச்சுட்டு குளிக்கிறதுக்கே டைம் ஆயிடுச்சு ரெண்டு.
ம்.
அப்புறம் நான் என்ன பண்ணுறது?
காலையிலேருந்து எத்தனை மணிக்கு அந்த சொன்னேன்?
அஞ்சரை மணிக்கு எழுந்தேன்.
அஞ்சு.
அஞ்சரை மணிக்கு எழுந்து ஒரு வேலை கூட எனக்கு ஆகலை. என்ன பண்ணுறது?
பரவாயில்ல.
டைம் ஓடிக்கினே இருக்குதே தவிர வேலை மட்டும் ஆக மாட்டுது.
நீ இது போல் வீட்டில் உங்கள் வீட்டில் எப்படி லட்சி இது மாதிரி இருந்தாக்கா போட்டு உங்கள் அம்மா அடிக்க மாட்டாங்க?
நான் செய்யறது ஒரு வேலை தானே, அதனால நான் வேலை வேலைக்கு சாப்பாடு மட்டும் செஞ்சு வச்சுட்டு நான் அம்மாட்ட படுத்துன்னு தூங்கிடுவோம்.
ஓ.
ஒரு வேலை மட்டும் செஞ்சோம்னு வச்சுக்கான் நிறைய டைம் கிடைக்குமாம்மா.
ம்.
இது எல்லா வேலையும் ஒரே ஆளே செய்யணும் போது கஷ்டமா இருக்கும். அதுதான் நீ எதனா கற்றுக்கணுன்னா நான் ஒரு யானை கழுவும் போது நீ சாப்பாடு செய்யலாம்.
சரி லட்சி, கடைக்கு கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரேன்.
வேலை செய்யணும்னு சொன்னாலே இவருக்கு கடை கூப்பிட்றாங்க கடை கூப்பிட்றாங்கன்னு சொல்றாருப்பா. அதானா?
உப்பா?
ம்
லட்சி சொல்ல மறந்துட்டு லட்சி, ஞாயிற்றுக்கிழமை செஞ்சல பிரியாணி செம்ம சூப்பர் லட்சி.
ஆ thank you.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு கொடுத்ததுக்கு இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை அன்னைக்கு சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
இல்லை ஞாபகம் வச்சுன்னே இருந்தேன், இப்போ தான் ஞாபகம்.
சொல்லணும்னா அதை சாப்பிட்டு தான் ஒரு வேளை உனக்கு மூணு நாளாக லூஸ் மோஷன் ஆச்சுன்னு எனக்கு ஒரு டவுட்டு.
ஆமாம்.
நீ ஆனால் அந்த பிரியாணி நல்லா இருக்குதுன்னு சொல்கிற.
இல்லை நல்லா இருந்துச்சு, அதனால இல்லை.
ஒன்றும் இல்லை, இரு அவங்க அப்பாவுக்கு வந்து மூணு நாளாக ஒரே லூஸ் மோஷன். ஏன் எதுக்குன்னு காரணம் தெரியல. மூணு நாளாக போய் நிற்காம போய்க்கினே இருக்குது. பாவம் போய் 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 ஆளே வந்து ரொம்ப டல்லாயிட்டாரு, ரொம்ப டயர்டாயிட்டாரு வேற. போய் வந்து போய் வந்து போய் வந்து போய் ஹாஸ்பிட்டலில் போய் காட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நின்றுச்சு. நான் என்ன நினச்சேன்னா ஒரு வேளை சிக்கன் சாப்பிடவே வெயில் அதிகமாக இருக்கிறதால சூடாயிடுச்சோன்னு நினச்சேன். ஆனால் அந்த சிக்கன் பிரியாணி தான் நல்லா இருந்ததுன்னு சொல்கிறாங்க. போய் ரெண்டு முட்டை எடுத்துன்னு வரீங்களா?
ம்
ரெண்டு மூணு முட்டை எடுத்துனாங்க.
சரி.
நல்லா பெரிய பெரிய முட்டையும் எடுத்துனாங்க.
இப்போ தான் முட்டை வந்து இறங்குச்சு. அழகாக நம்மளுக்கு தேவையானதை ஒரு மூணு முட்டை. ஒன் டூ த்ரீ. இதுதான் பெரிய பெரிய முட்டையை கொடுத்துருவோம். இந்தாங்க மூணு பெரிய பெரிய முட்டை. ஒன்று மாதிரி இது பாரு, பெருசு பெருசாக.
குண்டாவா?
ஆமாம், அதனால் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்தேன். என்ன குழம்பு வைக்கிற? முட்டை கேட்குறேன்.
முட்டை குழம்பு தான் வைக்க போகிறோம் மாமா.
முட்டை குழம்பா?
அதுதான் ஆமாம், அதுதான் ஈஸியாக வைக்கலாம். சாம்பார் வைக்கலாம்னு நினச்சேன். சரி நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாம்பார் வச்சுக்கலாம்.
ஆ
அதனால இன்னைக்கு முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்றலாம்.
லட்சம், எனக்கு முட்டை குழம்பு ரொம்ப பிடிக்கும் லட்சா. இன்னொரு முட்டை போட லட்சி,
போதும் மூணு முட்டை.
எனக்கு பிடிக்கும் தானே.
சரி போ, ஒன்று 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 எடுத்துட்டு வா போ.
என்னென்னு எடுத்து வந்துடுவா?
ஆ ஓகேண்ணா.
அப்படியே போய் வந்துடுறேன்.
ம் போய் வா போய் வா. ம்
இந்தாங்க முட்டை, இன்னொன்று எடுத்து வந்துட்டேன்.
ம்
இது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ஆ சாப்பாடு அடைஞ்சிருச்சு.
சீக்கிரம் லட்சு, இது நல்ல வாசனை வருதே.
இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டுக்கிறேன்ல, அதனால நல்ல வாசனை வரும்.
ஆ, அது நல்ல வாசனை வருது.
கறி குழம்பு மாதிரியே இருக்கும்.
பசி ஆரம்பிச்சிருச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இன்னும் மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மிளகாத்தூள் இல்லை மாமா.
அது வேற எடுத்து வரணுமா? இங்கே வந்தாலுமே உனக்கு வேலை வாங்குறதே.
சாப்பாடு இதே தான் மாமா எங்கள் வீட்லேயும் சொல்லுவாங்க. நீ ஒரு ஆள் அப்போல்லாம் அடுப்பில் தானே சாப்பாடு செய்வோம், சிலிண்டர் கிடையாது எங்கள் வீட்டில். அப்போல்லாம் அடுப்பில் தான் செய்யணும்.
ம்
அடுப்பில் போய், அடுப்புனா வீட்டு உள்ளே இருக்காதுல்ல, வீட்டு வாசலுக்கு வெளியே தானே அப்போல்லாம் அடுப்பு போட்டு வச்சுருப்பாங்க. போய் அங்கே போய் உக்காந்துட்டேன்னு வச்சுக்க, ஒரு ஒரு பொருளாக போய் போய் எடுத்துன்னு வர சொல்லுவேன்.
ஆ
இவங்க வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் பாப்பா எங்கள் தம்பியும், நீ சாப்பாடு செய்கிறன்ற பேரில் போய் உக்காந்துக்கின்னு எங்களையே வேலை வாங்கிக்கின்னு இருக்கிறேன்னு அடிச்சிருங்க ரெண்டும். அந்த மாதிரி நான் ஒரு ஆள் சாப்பாடு செய்ய வந்து நின்றுக்கின்னு உன்னை வேலை வாங்கிக்கினே இருக்கிறேன்.
இல்லை, நீ எப்பயுமே நீ சாப்பாடு செய்கிற அழகை பார்க்க வந்தாக்க வச்சுக்க, உனக்கு இதே வேலையை போயிடுச்சு.
என்ன பண்ணுறது? ஆ
தூள் போட்டியா?
அப்படியா? ஆ போய் அள்ளின்னு வந்து போட்டுட்டேன். நீ தான் கடை கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்கன்னு ஓடிடுற.
ம். நீ இங்கேருந்தா வேலை வாங்குறியா? அதனால
நானே போய் தூள் அள்ளின்னு வந்து போட்டுட்டேன். கொதிக்க வேண்டியதுதான். இது தட்டு எடுத்துன்னு வந்து போட்டு
கொதிச்ச எடுத்துடலாமா லட்சம்? எனக்கு வர பசி இருந்துச்சு பயங்கரமா.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
க்ளோஸ் பண்ணி முடிச்சு இது வெந்த உடனே கொதி.
கொதி வரணும். கொதிச்சதுன்னா ரெடி ஆகிடும், அவ்வளோதான்.
அப்படியா
ம்
லட்சம்?
ஆ குழம்பு கொதிச்சு முடிஞ்சிருச்சு. முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி
ஆ ஓப்பா டொபாக்.
இறக்கிட்டோம்னா வேலையை முடிஞ்சு. முட்டை டக்குன்னு வெந்துடும்.
ஆமாம்ல, ஆப் ஆயில் போடுற மாதிரி போட்டு எடுத்துட வேண்டியதானே?
ஆ ம் கலக்கி விட்டா அந்த மஞ்சள் கரு வந்து கலங்கிடும்.
கலிக்கெல்லாம் கூட போயிடுத்தலையா? ஆ ஆ
கலக்காமல் அப்படியே இப்படி உடச்சி அப்படியே ஊற்றணும்.
ம்ஹும். எப்படி கொதிக்குது பாருங்க.
குழம்பு மாதிரி கொதிக்குது.
அப்படி சொன்னா பத்தியா?
அவ்வளோதான் மாமா. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி கொதிச்சதுன்னு வச்சுக்க, முட்டை வெந்துடும். அப்புறம் சாப்பிட வேண்டியது தான். நீங்கள் போய் கையெல்லாம் கழுவி ரெடியாக உட்காருங்க, நான் சாப்பாடு போட்டு எடுத்துன்னு.
இது கிளம்பிட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வச்சு பாருங்கள்.
அது ஹாயா. என்னம்மா பண்ணுற? சாப்பிட்றியா? என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்றம்மா? வெறும் சாப்பாடா இது? ஆ, தயிரா?
சரி, பூ போட்டாங்க அம்மா.
தயிர் உப்பு போட்டு சாப்பிட்றியா?
அம்மா போட்டாங்கப்பா.
அப்படியா? சரிம்மா. அப்பாவுக்கு தரமாட்டியா?
ம்
அது ஏன் இவ்வளோ வேகம் வருது? தரமாட்டானே.
ம்
அப்பாவுக்கு தரமாட்டியா?
ம்
அம்மாவுக்கு தருவியா? அம்மாவுக்கு தரமாட்டேன்.
ம்
அக்காவுக்கு? யாருக்கும் தரமாட்டேன்.
ம் வேணாம்.
நீ மட்டும் தான் சாப்பிடுவ. இவருக்கு என்ன பிடிக்குதோ அது மட்டும் தான் நம்ம செஞ்சு தரணும். இல்லை சாப்பிட மாட்டார். அது போல் ஒரு ஆள். ம் என்னம்மா?
வா.
சாப்பிடு சாப்பிடு சாமி. வெரி குட் அம்மா, தங்க புள்ளடி அம்மா நீ. சரிம்மா. சரி, நான் வரட்டுமா? பாய்
பாய்.
பாய் சொல்லு, இவங்களுக்கும் சொல்லு.
பாய்.
ம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் partha lachu vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.